இப்ப நான் இந்த வீட்டின் மேற்பகுதியில நிற்கிறேன். அடுத்ததா பாத்தீங்கன்னா இந்த வீட்டில வந்து எனக்கு பிடிச்ச விஷயம், வீட்டை சுத்தி வர பாத்தீங்கன்னா ஒரு பல்கனி ஒன்றை அமைச்சிருக்கிறேன். அந்த முதிரையில ஒரு கதவு கூடைக்கிற அழகுதான். இது அப்படியே இழுத்தெடுக்கலாம். வா, உண்மையில வந்து வேறு லெவலா இருக்கு. நான் இதை கட்டுறதுக்கு வந்து இவ்வளவு காசு செலவாயிருக்கு. வணக்கம், நான் தர்மா. நான் இப்ப எங்க நிக்கிறேன்னா கிளிநொச்சி மாவட்டத்துல ஜக்கச்சி என்ற இடத்தை நிக்கிறேன். இந்த இடத்தை பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு பிரம்மாண்டமான வீடு ஒன்று வந்து கட்டப்பட்டிருக்கு. அதுவும் நாற்பத்தி ஒன்பது ஏக்கர் நிலப்பரப்பை கொண்ட ஒரு காணியில இந்த வீட்டை வந்து கட்டியிருக்கிறேன். அந்த வீட்டை தான் நான் அன்னைக்கு சுத்தி காட்ட போறேன். அதுக்கு முதல் பாருங்க, இந்த நாற்பத்தி ஒன்பது ஏக்கர் முழுவதும் சுத்து மதிலால கட்டியிருக்கிறேன். அதை விட உள்ளுக்கும் இந்த வீட்டுக்குரிய சகல வேலைகளும் முடிவடைஞ்சிருக்கு. பாருங்க, இந்த வீட்டின் சுத்து மதில பாருங்க, நாற்பத்தி ஒன்பது ஏக்கர் முழுவதும் சுத்து மதிலாலே அமைக்கப்பட்டிருக்கு. இங்காலான இந்த வீடு இருக்கு. நான் இப்ப அந்த வீட்டை நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த வீட்டை பார்த்தீங்கன்னா இது வந்து லண்டன் அண்ணாவால கட்டப்பட்ட வீடு. இந்த கட்டினதாரண்டா ஐயப்பன் கட்டுமானம். ஏற்கனவே நான் ஐயப்பன் கட்டுமானம் கட்டின வீடுகள் எல்லாம் போட்டிருக்கிறேன். இந்த காலில் பார்த்தீங்கன்னா இந்த வீடு எப்படி கட்டப்பட்டது, எப்படி இந்த வீட்டின் தோற்றம், மற்ற இந்த வீட்டை கட்டுறதுக்கு இவ்வளவு பணம் வந்து செலவாயிருக்கு, எல்லா விஷயத்தையும் உள்ளடக்கி தான் இந்த காணொலியை வந்து உருவாக்குறேன். தொடர்ந்து பாருங்கோ. இந்த வீட்டை பொறுத்தளவில் இவர்கள் வந்து இந்த வீட்டுக்கு கீழ்ப்பகுதியில் இருக்கிற இந்த கடை, மற்ற மேற்பகுதியில் இருக்கிற வீடு, மற்றது நாற்பத்தொன்பது ஏக்கர் காணியை சுத்தின மதில், நீர்த்தாங்கி எல்லாமே வந்து ஐயப்பன் கட்டுமானம் தான் அமைச்சிருக்கிறேன். இந்த இடத்த பார்த்தீங்கன்னு சொன்னா இதுல இருக்கிறதா இந்த வீட்டுக்கு உள்ள போறதுக்கான பாதை. நான் இப்ப இந்த வீட்டுக்கு உள்ள போறேன். உள்ள போய் இந்த வீடு எப்படி இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு காட்டுறேன். இதுல வந்து பாத்தீங்கன்னா கீழே வந்து கடை இருக்கு. கடை வந்து ரெண்டு கடை, மேலதான் வீடு. இப்ப மேல போய் பார்ப்போம் இந்த வீடு எப்படி இருக்குன்னு. அப்படியே மேல பாத்தீங்கன்னா மேல இருக்குதான் வீடு. கீழே கடையண்டபடியா உங்களுக்கு கடையை காட்டுறது இல்லை, வீடு எப்படி இருக்குன்னு சொல்லி நாங்கள் இப்போ மேலே போய் பார்ப்போம். மேலே போகிறதுக்கான படிகள் இதுதான். நான் இப்போ மேலே போய் இந்த வீடு எப்படி இருக்குன்னு சொல்லி நான் இப்போ உங்களுக்கு காட்டுறேன். இப்போ நான் இந்த வீட்டின் மேற்பகுதியில் நிற்கிறேன். மேற்பகுதியில் முழுமையான வீட்டை இவர்கள் வந்து அமைச்சிருக்கிறேன். இப்போ வந்து மேலே நிற்கிறேன். மேலே வந்து இந்த வீட்டை மிகவும் ஒரு வேறு லெவலில் வந்து கட்டியிருக்கிறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் மிகவும் அழகாக இருக்குது. அதில் வந்து பிடிச்ச விஷயம் என்னென்னா வந்து இந்த வீட்டுக்கு அடிக்கப்பட்டிருக்கிற பெயிண்ட் நல்ல ஒரு கலரை வந்து இவை செலக்ட் பண்ணி வந்து அடிச்சிருக்கிறேன். பாருங்க எப்படி இருக்குன்னு வீடு வந்து வேற லெவலாக இருக்கு. அதை விட வீட்டின் லைட், வீட்டுக்கு போடப்பட்டிருக்கிற லைட் மற்ற சீலிங் இதுவும் வந்து வேற லெவலாக இருக்கு. அந்த பகுதி பகுதியாக வந்து பிரிச்சிருக்கிறேன். பார்த்தீங்கன்னா தெரியும், பகுதி பகுதியாக பிரித்து அந்த சீலிங்கை அடித்து அதுக்கு வந்து லைட்டு எல்லாம் அட்டகாசமாக வந்து செய்திருக்கிறேன். அதை விட இந்த வீட்டின் நிலத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு வெள்ளை கலர் மாவுல வந்து போட்டிருக்கிறேன். பாருங்க, அந்த வெள்ளை அந்த கருப்பு இலையிலைய வர மாதிரி ஒரு அழகான ஒரு மாவுள ஒன்றை போட்டு வீட்டை வந்து செய்திருக்கிறேன். இந்த ஹோலை வந்து செய்திருக்கிறேன். அடுத்த பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, இங்கால இந்த கேட்டின் கேர்டின் போட்டிருக்கிறோம். கேர்டினை திறந்து பார்த்தா வெயில் வருது. இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து இந்த சுருக்கு கதவு மாதிரி வச்சிருக்கிறோம். இதை வந்து திறந்து அசையக்கூடிய மாதிரி தான் இது இருக்கு. ஏனென்று சொன்னால் இந்த வீட்டின் பாதுகாப்புக்காக அமைச்சிருக்கிறோம். அங்கால வந்து கண்ணாடி போடப்பட்டிருக்கு. அப்போ அதில் வந்து வீட்டு பாதுகாப்பு தேவைதானே, அதால இவர்கள் வந்து அந்த சுருக்கு கதவு வந்து கம்பியில வந்து செய்திருக்கிறோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த வீட்டில் வந்து எனக்கு பிடிச்ச விஷயம் பிடிச்ச விஷயம் பிடிச்ச விஷயம் என்னன்னு சொன்னீங்கன்னு சொன்னா கிச்சன். கிச்சன் வந்து இங்கே ஓப்பன் கிச்சனாக வந்து செய்திருக்கணும். பாருங்க, இந்த கோல்ல நின்று பார்க்கே கிச்சன் வந்து தெரியும். இப்போ வந்து எல்லா இடமும் வந்து ஓப்பன் கிச்சன் செய்கிறது ஒரு மாடலாக வந்துருக்கு. அப்போ அந்த மாதிரி வந்து இதை வந்து ஓப்பன் கிச்சனை வந்து அமைச்சிருக்கணும். இது வந்து ஒரு வேற லெவல் லுக்கை கொடுக்குது. எப்படி இருக்குன்னு சொல்லி நான் இப்போ அந்த ஓப்பன் கிச்சனை காட்டுறேன். எனக்கு கிச்சனிலே மிகவும் பிடிச்ச விடயம் என்னென்னா இந்த இடம் தான். இதை பாருங்க, அழகான கிருணக்கல்லை பயன்படுத்தி இதை வந்து செய்திருக்கணும். உண்மையில வந்து வேறு லெவலாக இருக்கு. நான் நிறைய இடத்துல வீடுகளை பார்த்துட்டு இருக்கிறேன். ஆனால் இவ்வளவு அகலமா வந்து இந்த பகுதியை வந்து செய்யலை. இப்படி ஒரு செட்டப் செய்திருக்கிறேன். கூடுதலான இடங்கள இருக்கு, ஆனா அகலமா இல்லை. இது தாராளமா வந்து ஒரு அகலமான ஒரு செட்டப்பில் வந்து இதை செய்திருக்கிறோம். இது வந்து நிறைய தேவைக்கு நாங்கள் பயன்படுத்த சமையல் அறையண்டா அங்கால சமைச்ச சாப்பாடுகளை வந்து இப்படி அடுக்கி வச்சு விட்டலாம். இஞ்சாலி பக்கத்துல இருந்து சாப்பிடலாம். எல்லாத்துக்கும் வந்து வசதியாக வந்து இந்த இடம் இருக்குமென்னு நினைக்கிறேன். அதுக்கேற்ற மாதிரி தான் இந்த இடத்த வந்து செய்திருக்கிறேன். பாருங்க எவ்வளவு விசாலமாக இருக்குண்டு. அங்கால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கபேட் எல்லாம் அடிச்சு வேற லெவலில் இருக்கு. பிரிட்ஜ் வைக்கக்கூடிய மாதிரியான இடம் ஒன்று இருக்கு. அங்கே திறந்த ஒன்று எப்படி இருக்குன்னு பாருங்க. இதுக்கு வந்து நிறைய பொருட்களை வைக்கக்கூடிய மாதிரியான இடவசதி இந்த இடத்துல வந்து இருக்கு. இஞ்சாலையும் கபேட் எல்லாம் இருக்கு. பாருங்க, நிறைய கபேட் வந்து செய்திருக்கணும். இங்கே சின்ன சின்ன கபேட் எல்லாம் வேற வேற தேவைகளுக்கு நாங்கள் என்னென்ன தேவையோ அதுகளுக்கு பயன்படுத்தக்கூடிய மாதிரி இதை வந்து அமைச்சிருக்கிறோம். பாருங்க, கொஞ்சம் சின்ன சின்ன இடங்கள்ல வந்து இதை அமைச்சிருக்கிறேன். இதுல வந்து சிங்க் இருக்கு. இங்கால சமையலறை பொருட்களை வைக்கக்கூடிய மாதிரி செய்திருக்கிறோம். இதை பாருங்க, வேற லெவலாக இருக்கு. இது அப்படியே இழுத்தெடுக்கலாம். இங்கால வா, இப்படியே நாங்கள் இழுத்துட்டு அப்படியே தள்ளி விட்டோம்னு சொன்னா பாருங்க, அப்படியே போய் அங்கால போய் நிற்கும். ஹோல்ல நின்று பார்த்தோம்னா இந்த இடத்த இருக்கிறது சாமியறை. இப்ப சாமியறை எப்படி இருக்குன்னு உங்களுக்கு நான் காட்டுறேன். இதை பார்த்தீங்கன்னா அழகா செய்திருக்கிறோம். பாருங்க, விபூதி எல்லாம் போட்டிருக்கு. இது வந்து சாமியறை வேப்பங்கதவில செய்யப்பட்டது. கதவே வந்து வேற லெவலாக இருக்கு. சூப்பராக வந்து கதவை வந்து செய்திருக்கணும். இப்போ நான் இந்த அறைக்கு உள்ள போய் இந்த அறையை எப்படி செய்திருக்கிறோம்னு சொல்லி உங்களுக்கு காட்டுறேன். தான் சாமி அறை.
இது வந்து சாமி மாடம். சாமி மாடம் வந்து பூட்டி திறக்கக்கூடிய மாதிரி தான் அதை வந்து செய்திருக்கணும். கோலன்னு பார்த்தீங்கன்னா அடுத்த அறை இதுல இருக்கு. இது வந்து படுக்கை அறை. இந்த படுக்கை அறை எப்படி இருக்கு இருக்குன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இந்த படுக்கை அறையை பார்த்தோன்னே சூப்பரா இருக்கு. நல்ல மஞ்சள் கலர் அடிக்குது இந்த முதிரங்கதவு பாருங்க. கொஞ்சம் இந்த முதிரையில ஒரு கதவு போடைக்கிற அழகுதான். சூப்பரா வந்து இருக்கும். ஒரு வித்தியாசமான ஒரு லுக் கொண்ட கொடுக்கும் முதிரங்கதவு. இப்ப நான் உள்ளுக்கு போய் காட்டுறேன் இந்த அறை வந்து எப்படி செய்திருக்கிறோம். இது வந்து ஒரு படுக்கை அறையாக பயன்படுத்தக்கூடிய ஒரு அறை தான். எவ்வளவு விசாலமா இருக்குன்னு சொல்லி பாருங்க. ஒரு பெரிய ஒரு அறையா வந்து செய்திருக்கிறோம். இந்த வீட்டின் கோல்ல இருந்து இந்த கதவை திறந்தீங்கன்னா நாங்கள் அப்படியே வெளியில போகக்கூடிய மாதிரி இருக்கும். நான் இப்ப வெளி தோற்றத்தை நான் இங்க உங்களுக்கு காட்டுறேன். வீட்டை சுத்தி வர பார்த்தீங்கன்னா ஒரு பல்கனி ஒன்றை அமைச்சிருக்கிறேன். அப்படியே ஏன்னா இந்த சைட்ல இருந்து நாங்கள் வெளி இடங்களை பார்த்து ரசிக்கக்கூடிய இடம். அப்படியே காத்து வாங்கி கொண்டு இந்த இடங்கள்ல வந்து நிக்கலாம். அது மாதிரி தான் இந்த இடத்தை வந்து அமைச்சிருக்கிறேன். பாருங்க எப்படி இருக்குண்டு. இப்படியே நாங்கள் இது அப்படியே வீட்டுக்கு சுத்தி வருது வருது நாங்கள் அப்படியே சுத்தி வரலாம். பாருங்க மேலாண்டு பாக்க இந்த இடங்கள் எல்லாம் எப்படி அழகா இருக்குன்னு சொல்லி பாருங்க. அப்படியே இந்த இடத்துல வந்து ரோடு இருக்கு பாருங்க. இங்கால ஹாபர்ட் ரோட் அப்படியே போகுது பாருங்க. இந்த வீட்டின் இந்த பக்கம் எல்லாம் கண்ணாடி கதை கண்ணாடியைத்தான் போட்டிக்கணும். அப்படி அதுக்கு வந்து பாதுகாப்புக்காக அங்கால சுருக்கு கதவு. இப்படியே ஹோல்ல இருந்து இந்த பக்கத்துல வந்தா இதுல வந்து ஒரு கொரிடோர் ஒன்று இருக்கு. இந்த கொரிடோட சேர்ந்ததாக இதுல வந்து ஒரு அறை ஒன்று இருக்கு பாருங்க. இதுல வந்து ஒரு அறை ஒன்று போட்டிருக்கணும். இப்படியே இங்கால இப்படியே கொரிடோர். இப்படியே இந்த கொரிடோருக்கால வந்தீங்கன்னா இதுல வந்து பாத்ரூம் வந்து அமைச்சிருக்கணும். பாத்ரூம் வந்து பாருங்க வேற லெவலாக இருக்கு. இப்படியே நாங்கள் வெளியில போகலாம். வெளியில போறதுக்கான பாதை இதுதான் பாருங்க. இப்படியே வந்து நாங்கள் வெளியில போறதுக்கான பாதையை வந்து இங்கால தான் அமைச்சிருக்கிறோம். இதால தான் வெளியில போற பாதை பாருங்க. பார்த்தீங்கன்னா இந்த இங்கால அப்படியே தோட்டத்துக்கு போறதுக்கான பாதை, இங்கால தென்னந்தோட்டம் இருக்கு. அதுக்கு போறதுக்கான பாதையெல்லாம் இந்த இடத்துல அமைச்சிருக்கிறேன் பாருங்க. வேலை நடந்து கொண்டிருக்கு, இன்னும் வேலை வந்து முடியல பாருங்க. நான் எல்லாம் அழகான செட்டப்பாக இருக்கு. அப்படியே இந்த இடம் ஃபுல்லாக தென்னம்புள்ள வைக்கப்பட்டிருக்கு. வேற மரங்களும் நிற்குது. அங்கால மாமரம் நிற்குது. எல்லா மரங்களுமே வச்சிருக்கிறோம். அப்படியே அங்கால ரெண்டு தண்ணி டேங்க் இருக்கு. அதையும் வந்து ஐயப்பன் கட்டுமானம் தான் கட்டியிருக்கேன். நான் உங்களுக்கு இந்த பண்ணை வீட்டை வந்து சுற்றி காட்டிட்டேன். எல்லாருமே யோசிப்பீங்க இதை கட்டுறதுக்கு வந்து இவ்வளவு காசு செலவாயிருக்குமென்று சொல்லி.
அதுக்கான பதில் இப்போ இந்த எல்லாத்தையும் சேர்த்து இந்த வீடு கட்டுறது, அதாவது வீட்டுக்கு கீழே இருக்கிற கடை கட்டினது, மற்றது மதில் நாற்பத்தொன்பது ஏக்கர் காணியை சுற்றி மதில் கட்டியிருக்கணும். அடுத்தது பாருங்க இப்படி இந்த பாதை அமைப்புகள், அங்கால வந்து த நீர் தாங்கி எல்லாமே செய்கிறதுக்கு சேர்த்து ஐந்து கோடி ரூபாய் பணம் வந்து செலவாகி இருக்கு. இதை கட்டினது வந்து ஐயப்பன் கட்டுமானம் கட்டியிருக்கிறேன். ஏற்கனவே ஐயப்பன் கட்டுமானத்தால் கட்டப்பட்ட வீடுகளை நான் உங்களுக்கு காண்பிச்சிருக்கிறேன். இதுக்கு வந்து இது வந்து ஒரு அழகான ஒரு இடத்துல இந்த வீட்டை வந்து அமைச்சிருக்கிறேன். உங்களுக்கும் வீடுகள் கட்டிடங்கள் அமைக்க வேண்டிய தேவை இருந்தால் ஐயப்பன் கட்டுமானத்தை தொடர்பு கொண்டு அமைக்கலாம். மிகவும் தரமாகவும் உறுதியாகவும் நியாயமான கட்டணத்தில் உங்களுக்கு வந்து அமைச்சு தர்றதற்கு அவர்கள் தயாராக இருக்கிறார். அவருடைய தொலைபேசி இலக்கத்தை உங்களுக்கு தாரேன். இதோட இந்த காணொலியை நிறைவு செய்து கொள்கிறேன். தொடர்ந்து எங்களோட இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.